வணக்கம் நண்பர்களே. இன்றைய அதிகாரம் நூற்றி பதினைந்து, அலர் அறிவுறுத்தல். அலர் எற ஆருயிர் நிற்கும் அதனை பலரறியார் பாக்கியத்தால். அலர் வம்பு பேச்சு எழு உண்டாக ஆர் அறிய உயிர் உயிர் நிற்கும் நிலைத்திருக்கும் அதனை அதனை பலர் பலர் அறியார் தெரியமாட்டார் பாக்கியத்தால் நட்பேராற்றல். பலர் எம் காதலை பற்றி அறிந்து பேச நேரிட்டதால் என் உயிர் போகாமல் இருக்கிறது. அவ்வாறு பேசுவதால் எம் காதலை கைகூட அது நல் வாய்ப்பாக அமையும் என்பதை ஊரில் பலர் அறிவதில்லை. மலர் அன்ன கண்ணால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். மலர் பூ அன்ன போன்ற கண்ணால் கண்ணினை உடையவள் அருமை அரிய தன்மை அறியாது அறியாமல் அலர் வம்பு பேச்சு எமக்கு நமக்கு ஈந்தது தந்து உதவியது இவ்வூர் இந்த ஊர். மலர் போன்ற கண்களை உடைய என் காதலியின் அருமை அறியாது இந்த ஊர் மக்கள் எங்களை காதலை பற்றி அலர் ஈந்தனர். உறாதோ ஊரவர் கவ்வை அதனை பெறாது பெற்றென்ன நீர்த்து. உறாதோ நடவாதோ ஊர் ஊர் மக்கள் அறிந்த தெரிந்த கவ்வை அலர் அதனை அதை பெறாது அடையாமல் பெற்றென்ன அடைந்தது போன்று தீர்ந்து தன்மையுடையது. ஊர் மக்கள் எங்களது காதலை பற்றி அறிந்து தூற்றி பேசுவது நடவாதோ அவ்வாறு அவர்கள் பேசுவது நாங்கள் இணையாமலேயே இணைந்திருப்பதற்கான மகிழ்ச்சியை தரும் தன்மையுடையது ஆயிற்றே. கவ்வையால் கவ்விது காமம் அஃதின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. கவ்வையால் அலரால் கவ்விது அலர் நிரம்பியது காமம் காதல் அது அது இன்றேல் இல்லாவிடில் தவ்வென்னும் சுருங்கும் தன்மை இயல்பு இழந்து கெட்டு. எங்களது காமம் இந்த ஊர் மக்களின் வம்பு பேச்சால் பலப்படுகின்றது. இந்த வம்பு பேச்சு இல்லையெனில் இயல்பு கெட்டு எங்கள் காதல் சுவையற்றதாக ஆகியிருக்கும். களித்தோறும் கண்டுண்டால் வேற்றத்தால் காமம் வெளிப்படுதோர் மினிது. களித்தோறும் கள் வெறியால் இன்பு இன்புற இன்புற்ற கள் கள் உண்டால் உண்ணுதல் வேற்றற்று விரும்பினார் போல் காமம் காதல் வெளிப்படுதோறும் பிறர்க்கு தெரிந்து, அதாவது அலராகும் போதெல்லாம் இனிது இனிமை. கள் அதிகம் குடித்து போதை அதிகரிக்க அதிகரிக்க அதன் மேல் ஆசை ஏற்படுவது போல எங்கள் காமமும் ஊரில் உள்ளோர் பேச பேச அதில் இன்பம் தருவதாக உள்ளது. கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று. கண்டது கண்ணுற்றது மண்ணும் ஒரு நாள் ஒரு நாள் அலர் ஊர் பேச்சு மண்ணும் திங்களை நிலவை பாம்பு பாம்பு கொண்டற்று கை கொண்டது போலும். நாங்கள் ஒரு நாள் ஒருவர் நேரில் பார்த்து இன்பம் கொண்டது ஒரு நாள்தான். அந்த நிகழ்வு திங்களை பாம்பு பிடித்து கொண்டதைப் போல ஊர் முழுவதும் அலராகிய பேச்சு பொருளாக மாறிவிட்டது. அலராகி பேச்சு பொருளாக மாறிவிட்டது. ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். ஊரவர் ஊரில் உள்ளவர் கவ்வை அலர் தூற்றல் எருவாக உரமாக அன்னை சொல் தாய் சொல் நீராக தண்ணீராக நீளும் வளரும் இந்நோய் இந்த பிணி. ஊரில் உள்ளவர்கள் இயந்து பசிந்து பே ஊரில் உள்ளவர்கள் இழந்து ஊரில் உள்ளவர்கள் இயந்தும் பழித்தும் பேசும் பேச்சு உரமாகவும் அது கேட்டு அன்னை இடித்து சொல்லும் கடும் சொற்களை நீராகவும் ஏற்று வளர்கிறது இந்த காதல் நோய். நெய்யால் எதிர் நுதிப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதிப்பேம் எனல். நெய்யால் நெய்யினால் எரி தீ நுதிப்பேம் ஏற்றுவோம் என்று அற்று அத்தன்மையால் கவ்வையால் அலரால் காமம் காதல் நுதிப்பேம் தணிப்பேம் என்று என்று கருதுதல். நெய்யால் எவ்வாறு நெருப்பை அணைக்க இயலாதோ அதுபோல ஊரின் பயிர் சொற்களும் பேச்சுக்களும் எங்கள் காமத்தை அழித்துவிட இயலாது. அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை. அலர் ஊர் பேச்சு நாண நாணுதல் ஒல்வதோ கைவிடுமோ இயலுமோ அஞ்சல் அஞ்சாதே ஓம்பு காத்துக்கொள் என்றார் என்று சொன்னார். பலர் அலர் பலர் பலர் நாண வெக்கப்பட நீத்த கடை நீங்கிய போது பிரிந்த பொழுது என்னை பிரிந்த வேளையில் பலர் நாணும்படியாக நானும் காதலை பற்றி பயம் வேண்டாம் நான் இருக்கிறேன் என்று சொல்லி பிரிந்த பிறகு ஊரவர் பேச்சுக்கு வெக்கப்படலாமா? கூடாது. தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கவ்வை எடுக்கும் இவ்வூர். தாம் யாம் வேண்டின் விரும்பினால் நல்குவர் தன்னலி செய்வர் அருளுவர் காதலர் காதலர் யாம் நாங்கள் வேண்டும் விரும்புவதாகிய கவ்வை அலர் எடுக்கும் எழுப்புகின்ற இவ்வூரவர் ஊரில் உள்ளோர். யாம் விரும்புகின்ற எங்கள் காதலை பற்றி இவ்வூரவர் வம்பு பேசுகின்றனர். இனி எம் காதலரும் யாம் வேண்டுகின்ற உடன்போக்கை ஒப்பு உதவுவார். இவ்வாறு அலர் அறிவிடத்தை பற்றி வள்ளுவ பெருமகனார் நமக்கு விளக்குகிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.